வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். முதல் நாள் இரவு தனது கல்யாண நாளை எப்படி எளிமையான முறையில் கொண்டாடுவது என்று ரோஜாவும் மனோஜும் ரொம்ப நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். மறுநாள் காலை விடிந்தது. மனோஜ் எழுந்து விட்டான். ரோஜா அசதியாக படுத்திருந்தாள். மனோஜ் அவளை எழுப்பாமல் எழுந்து வெளியே சென்று விட்டான். அஞ்சலேம்மா, எனக்கு ஒரு காஃபி கொடுங்க என்றான் மனோஜ். அஞ்சலையும் இதோ இருங்க தம்பி, இப்போ போட்டு தரேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் சென்றார். அப்பா எழுந்து வெளியில வந்தாரம்மா என்று மனோஜ் கேட்க, வந்தார் தம்பி, காஃபி போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு இப்போதான் வெளியில போயிருக்காரு, அப்படியே கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு என்றார் அஞ்சலை. அப்படியா, வெளியில போயிட்டாரா, எவ்வளவு நேரம் ஆச்சுமா என்றான் மனோஜ். இப்போதான் ஒரு 20 நிமிஷம் இருக்கும் தம்பி, காஃபி என்று காஃபியை மனோஜின் கையில் கொடுத்தார். இப்போதான் ஒரு 20 நிமிஷம் இருக்கும் தம்பி, காஃபி என்று காஃபியை மனோஜின் கையில் கொடுத்தார் அஞ்சலை. அதை வாங்கி குடித்த மனோஜ், அம்மா நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருக்கோம், எங்களோட முதல் வருட கல்யாண நாள். அன்னைக்கு வந்தவங்க மட்டும் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸும் சொந்தமும் மட்டும்தான் வராங்க, சாப்பாடு தடபுடலாக இருக்கணும் என்று மனோஜ் சொல்ல, சரிங்க தம்பி, எப்பவும் வர்றவங்க தானே வருவாங்க, அதனால என்ன, நல்லா பண்ணிடலாம் என்று அஞ்சலை சொல்ல, அதுக்கு முன்னாடி இப்படி வந்து உட்காருங்க என்றான் மனோஜ். என்ன தம்பி, என்னையவா வந்து உட்கார சொல்றீங்க? எல்லாரும் எழுந்திருச்சிட்டீங்க, இனி ரோஜா கண்ணு வேற எழுந்திருச்சிடும், சாப்பாடு செய்யணும்ல, லேட்டாகிட போகுது, எதுவும் விஷயமாப்பா, அப்புறம் பேசுவோமா என்றார் அஞ்சலை. அம்மா, ஏம்மா எங்களுக்கு தானே சமைக்க போறீங்க, நானே வந்து உட்காருங்கன்னு சொல்றேன்ல, என் பேச்சை கேட்க மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே தானேம்மா நின்றுகிட்டு இருக்கீங்க, இப்படி வந்து உட்காருங்க என்றான் மனோஜ். சரி தம்பி இருங்க வரேன், அடுப்புல பால் இருக்கு, ஆஃப் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அடுப்பை அணைத்து விட்டு வெளியில் வந்தார் அஞ்சலை. அம்மா இங்கேயே இருங்க, இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு மாடிக்கு சென்றவன் சிறிது நேரம் கழித்து கீழே வந்தான். அஞ்சலி அம்மா, இது உங்களுக்காக தான், வாங்கிக்கோங்க என்றான் அவன். என்ன தம்பி இருக்குதுல என்று அஞ்சலை கேட்க, பிரிச்சு பாருங்க என்றான் அவன். அஞ்சலையும் அதை ஆவலோடு பிரித்து பார்த்தார். அஞ்சலையும் அதை ஆவலோடு பிரித்து பார்த்தார். என்ன தம்பி பட்டுப்புடவை, யாருக்கு, ரோஜா கண்ணுக்கு சர்ப்ரைஸா கொடுக்க போறீங்களா என்றார் அவர். நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று மனோஜ் கேட்க, சூப்பரா இருக்கு, அந்த பொண்ணுக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்றார் அஞ்சலை. இது அவளுக்கு இல்லம்மா, என்று மனோஜ் சொல்ல, பிறகு இது யாருக்கு என்றார் அஞ்சலை. இது உங்களுக்கு தாமா என்றான் மனோஜ். எனக்கா? ஏன் தம்பி எனக்கு? நான் இந்த மாதிரி பட்டுப்புடவையெல்லாம் கட்டினதே இல்லையே என்று அஞ்சலை சொல்ல, அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு பொண்ணோ பையனோ இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல. இப்போ நானும் உங்களுக்கு ஒரு பையன் மாதிரி தான். எங்கள் வாழ்க்கையில் இது முதல் வருட கல்யாண நாள். நீங்கள் எங்கள் கல்யாணத்தப்போ இங்கே இல்லைல்ல, அதனால தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். எங்களுக்கு 3 நேரமும் வயிறார சமைச்சு கொடுக்குறீங்க. என் மனைவியை உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறீங்க. நானும் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா என்றான் மனோஜ். தம்பி, வீட்டு வேலைக்கு போனால் செய்கிற வேலை சரியில்லை, அதில் குறை இதில் குறைன்னு சொல்லி பார்க்குற வேலை பத்தலைன்னு சம்பளத்தை குறைக்க பார்க்குற இந்த காலத்தில் நீங்கள் சம்பளத்துக்குன்னு வேலைக்கு வந்த எனக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறீங்களே, உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தம்பி. அது மட்டும் இல்லை, உங்கள் 2 பேரோட மனசுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் 2 பேரும் ரொம்ப வருஷத்துக்கு சந்தோஷமாக வாழ்வீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அப்புறம் தம்பி, எனக்கு பிள்ளைங்க இல்லாமல் இல்லை, பொண்ணும் இருக்குது பையனும் இருக்குது. 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு என்னைய பாரமாக நினைக்க ஆரம்பிச்சு வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கப்பா. தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானே. காசு பணம் இருந்தால் தான் மதிப்பு. எங்ககிட்ட ஒன்றும் இல்லை, அதனால பிள்ளைங்களுக்கு நாங்கள் தேவைப்படலை என்றார் அஞ்சலை. இங்கே பாருங்கம்மா, இன்னொரு தடவை பிள்ளை இல்லைன்னு சொல்லக்கூடாது. நானும் ரோஜாவும் உங்களுக்கு பிள்ளைங்க மாதிரி தான். என் அம்மா இருந்தால் எப்படி அவங்க என் மனைவியை பார்த்துருப்பாங்களோ அதே மாதிரி நீங்களும் அவளை கவனிச்சுக்கிறீங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தாலும் நம்ம வேலை இவ்வளவு தானே நினைக்காம அதையும் தாண்டி அவகிட்ட அன்பா நடந்துக்கிறீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா என்றான் மனோஜ். அஞ்சலையின் கண்கள் கலங்கியது. ஏமா இப்ப அழுகிறீங்க என்றான் மனோஜ். ஒண்ணுமில்லப்பா, என் பிள்ளைங்களை ரொம்ப செல்லமாக தான் வளர்த்தோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் 2 பேரையும் நல்லா படிக்க வச்சோம். இப்போ நல்ல வேலையில தான் இருக்காங்க. ஆனால் சொத்துன்னு சேர்த்து வைக்க எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. நாங்கள் பார்த்தது கூலி வேலை தான். எங்களால் முடிஞ்சது அந்த பிள்ளைங்களுக்கு கல்வியை கொடுக்க முடிஞ்சிச்சு. யாரும் பறிக்க முடியாத சொத்து படிப்பு தானே தம்பி. நாங்கள் படிக்க வச்சதை கண்டு தானே வேலை பார்த்து இன்னைக்கு குடும்பங்குட்டியோட சந்தோஷமா வாழ்கிறாங்க. ஆனால் இந்த பெத்த தாயை மறந்துட்டாங்கப்பா. ஆனால் உனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி அவங்க ஸ்தானத்தில் என்னை வச்சு பார்க்குறியே, எப்படி அழுக வராமல் இருக்கும் என்றார் அவர். என்ன காலையிலேயே அஞ்சலி அம்மாவை அழுக விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிக்கொண்டே ரோஜா கீழே இறங்கி வந்தாள். ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு நாளைக்கு கல்யாண நாளாமே, வாழ்த்துக்கள். அதுக்கு தான் தம்பி எனக்கு புது புடவை எடுத்து கொடுத்துருக்கு என்றார் அஞ்சலை. அம்மா, அதை ஏன் அவகிட்ட சொல்றீங்க? புடவை எடுத்துட்டு வர சொன்னதே ரோஜா தான் என்றான் அவன். அப்படியாம்மா என்று அஞ்சலை கேட்க, அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிட்டீங்களா? ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தான் உங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்தோம். கல்யாணத்தப்போ எல்லாருக்கும் நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம்மா. கல்யாண நாளைக்கு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் எங்கள் கல்யாணத்தப்போ இங்கே இல்லை இல்லை, அதனால தான் என்றாள் ரோஜா. ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருமா, உனக்கு ஏதாவது குடிக்க போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் சென்று விட்டார் அஞ்சலை. ஏ ரோஜா, இன்னும் மருதையா வரலையா என்றான் மனோஜ். இல்லைங்க, அவர் தான் அவங்க ஊர்ல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு போனார்ல, அது இன்னும் முடியல போல. ஃபோனும் பண்ணல. சுபாவும் நேற்று கேட்டா, அவளுக்கும் ஃபோன் பண்ணலையா. அநேகமா இன்னைக்கு வருவார்னு நினைக்கிறேன் என்றாள் அவள். அவருக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல என்றாள் ரோஜா. இருக்கு இருக்கு, அது கார்லயே இருக்கு என்றான் மனோஜ். ஆனா அத்தான், அஞ்சலி அம்மா இவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள் ரோஜா. என்ன பண்றது ரோஜா, பெத்தவங்க பார்த்து பார்த்து பிள்ளைங்களை வளர்க்குறாங்க. பிள்ளைங்க கடைசி நேரத்தில் கைவிட்டா யாருக்கு தான் அழுகை வராது? இவங்க வளர்த்த மாதிரி தானே அவங்களும் அவங்க குழந்தைய வளர்க்குறாங்க. இப்போ இவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியாது. அவங்க பிள்ளைங்க அவங்கள அந்த மாதிரி நிராகரிக்கும் போது தான் வலி கொடுக்கும். பெத்தவங்க இல்லாமே அவங்க வந்துட்டாங்க. நம்மளும் இன்னைக்கு அந்த பொறுப்புக்கு வந்துட்டோம்ல. நம்ம குழந்தைகிட்ட எல்லாத்தையும் சொல்லி தான் வளர்க்கணும். எல்லாருக்கும் உதவி செய்யணும், அன்பா நடந்துக்கணும்னு சொல்லி தான் ரோஜா வளர்க்கணும் என்றான் மனோஜ். தாத்தா எப்படியோ அப்பா அம்மா எப்படியோ அப்படித்தானே பிள்ளையும் இருக்கும். இந்த வீட்டில் அன்புக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லையே, அப்புறம் உங்க பிள்ளை மட்டும் எப்படி அன்பில்லாம வளருவான் என்றாள் ரோஜா. அது சரிதான் என்றான் மனோஜ். அத்தா, மாமா எங்கே போயிட்டாரு என்று ரோஜா கேட்க, தெரியல ரோஜா, வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாராம். ஆனா இவ்வளவு நேரமாச்சு இன்னும் ஆளை காணோம், எங்கே போயிருப்பாருன்னு தெரியலையே என்றான் அவன். ஏதாவது கோவிலுக்கு போயிருப்பாங்க, அவர் மனசு படுற பாட்டுக்கு அங்கே மட்டும்தான் அவருக்கு ஆறுதல் கிடைக்கும் என்றாள் ரோஜா. அஞ்சலையும் ரோஜாவுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தார். ரோஜா அஞ்சலையிடம், அம்மா நாளைக்கு நல்லா சமைச்சிடணுமா, ஹெல்ப்புக்கு யாராவது வேணும்னா இன்னொரு ஆள் யாரையாவது வச்சுக்கிறீங்களா என்றாள் அவள். அட எனக்கு எதுக்குமா உதவி, அன்னைக்கு வந்தவங்க தானே வரப்போறாங்க, எல்லாருக்கும் செம்மையா செஞ்சிருவோம், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ எல்லாரோடையும் சந்தோஷமா இருந்து பேசிக்கிட்டு இருமா, அது போதும் எனக்கு என்றார் அஞ்சலை. ரோஜாவும் மனோஜும் சிரித்தார்கள். அந்த நேரம் ரோஜாவின் போன் சினுங்கியது. யாரு காலையிலேயே போன் பண்றது என்றாள் ரோஜா. நீ காஃபியை குடி, நான் போய் உன் போனை எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் ரோஜாவின் போனை போய் எடுத்தான். வீராவின் நம்பரில் இருந்து அழைப்பு வந்தது. என்ன ரோஜா, வீரா கூப்பிடுறாரு என்றான் மனோஜ். எடுத்து என்னன்னு கேளுங்கத்தான் என்று ரோஜா சொல்ல, ஹலோ, சொல்லுங்க வீரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா என்றான் மனோஜ். நான் இருக்கிறத விடுங்க மனோஜ், நீங்க எப்படி இருக்கீங்க என்று பதட்டமான குரலில் கேட்டான் வீரா. எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா தான் இருக்கோம் என்று மனோஜ் சொல்ல, என்ன மனோஜ், நியூஸ்ல என்னென்னவோ காட்டினாங்களாமே, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ கடைக்கு வந்தவர் தான் சொன்னாரு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு. நாங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கவே இல்லை. ரோஜா எப்படி இருக்கா? என்ன மனோஜ் இப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சா என்றான் வீரா. ஒன்றும் பதறாதீங்க வீரா, மழை போல வந்தது பனி போல எல்லாம் விலகி போயிடுச்சு. நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நாளைக்கு தான் எங்களுக்கு கல்யாண நாள், அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அவசியம் எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும் என்றான் மனோஜ். கண்டிப்பா வருவோம் என்று வீரா சொல்ல, இந்த விஷயம் யமுனானிக்கும் கங்கானிக்கும் தெரியுமா என்றான் மனோஜ். யாருக்கும் தெரியாது, என்கிட்ட தான் சொன்னாரு, அதான் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் என்று வீரா சொல்ல, சரி ஒரு உதவி செய்யுங்க வீரா, இப்போதைக்கு இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம், அவங்க சந்தோஷமா எப்பவும் போல இங்கே வரட்டும், மற்றதை நேரில் பேசிக்குவோம் என்றான் மனோஜ். சரி சரி மனோஜ், பார்த்துக்கோங்க, நாங்கள் எல்லாரும் இங்கே நாளைக்கு வரோம் என்று சொல்லிவிட்டு வீரா அழைப்பை துண்டித்தான். என்னங்க என்னாச்சு, அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா என்று ரோஜா கேட்க, பக்கத்தில் இருந்த அஞ்சலையோ, ஏங்கன்னு உளவாய மூடலாம், ஊர்வாய மூட முடியுமா? நியூஸ்ல வந்த விஷயம் பரவாம எப்படி இருக்கும், அவங்களுக்கு மட்டும் எப்படி தெரியாம இருக்கும் என்றார் அஞ்சலை. இல்லம்மா, அவங்க அக்காவுக்கு யாருக்கும் தெரியாது போல, அவங்க அக்கா வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ணாரு, அவர்கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க, வேற யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னாரே, அதனால தான் நான் யாருக்கும் சொல்ல வேண்டாம், நாளைக்கு பேசிக்கலான்னு சொல்லிட்டேன் என்று மனோஜ் சொல்ல, நல்ல காரியம் பண்ணீங்க, நாளைக்கு விஷயம் தெரிஞ்சா என்னெல்லாம் பண்ண போறாங்களோ தெரியல என்றாள் ரோஜா. அது தெரியும் போது பார்த்துக்கலாண்டி, இப்பவே அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத என்றான் மனோஜ். இந்த பக்கம் சுஜியை ஸ்கூலுக்கு கிளப்பி கொண்டிருந்தார்கள்.
டாடி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டுக்கிட்டா வீட்டிலேயே இருக்கேனே
என்றாள் சுஜி. நீ ஸ்கூலுக்கு போடா பட்டு, உங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, அதனால நான் ஸ்கூலுக்கு வருவேன், வரும்போது உன்னைய கூட்டிட்டு வந்துடுவேன் என்றான் சஞ்சய்.
போங்க டேடி, வீக் ஃபுல்லாக ஸ்கூலுக்கு போகிறேன், ரொம்ப டயர்டாக இருக்கு, இன்னைக்கு மட்டும் லீவ் போட்டுக்கிறேனே ப்ளீஸ், வீக்கெண்டில் கூட லீவ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க
என்றாள் சுஜி. ஓ, லீவு கேட்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா நீங்க, இவ்வளவெல்லாம் கேள்வி கேட்குறீங்க அப்பா கிட்ட என்றாள் சுபா.
அம்மா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு போ போன்னு சொல்கிறீங்க, எனக்கும் ரெஸ்ட் வேண்டாமா, எவ்வளவு ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுறேன்
என்றாள் சுஜி. சரி சரி, இன்னைக்கு மட்டும் போயிட்டு வாங்க, நாளைக்கு உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் என்று சுபா சொல்ல,
ஹை ஜாலி ஜாலி, எங்கே போக போறோம்மா
என்று சுஜி கேட்க, எல்லாம் உனக்கு பிடிச்ச இடம்தான் என்று சுபா சொல்ல,
எங்கேம்மா எனக்கு பிடிச்ச இடமா, என்னது அது
என்று சுஜி யோசித்தாள்.
ரோஜாத்த வீட்டுக்கு அங்கே எல்லாரும் வருவாங்க, அன்னைக்கு மாதிரியே ஜாலியா இருந்துட்டு வரலாம் என்றவுடன் சுஜியின் முகம் மாறிவிட்டது. ஏன் பட்டுவோட முகம் மாறி போச்சு, சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன் என்று சுபா கேட்க,
அம்மா நான் வரலம்மா, கூட்டிட்டு போவீங்க, அங்கே தம்பி என் கூட விளையாடுவான், அப்புறம் வீட்டுக்கு போயிடுவான், எனக்கும் கஷ்டமா இருக்கும்
என்றாள் சுஜி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தங்கம், இருக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமா இருக்கிறல்ல, அதை தான் யோசிக்கணும். நமக்கு பிடிச்சவங்க எல்லாரும் நம்ம கூடவே இருக்க முடியுமா என்று சஞ்சய் கேட்க,
இருக்க முடியும் டேடி, எனக்குன்னு ஒரு தம்பி பாப்பா இருந்தா என் கூடவே இருப்பா, நீங்க தான் எனக்கு தம்பி பாப்பாவை கொடுக்கவே மாட்டேங்கிறீங்களே
என்றாள் சுஜி. என் செல்லம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தங்கம், கண்டிப்பா உனக்கு தம்பி பாப்பா வருவான், ஆனா எப்ப வருவான்னு தான் தெரியாது என்றாள் சுபா.
நிச்சயமா வருவானா
என்று சுஜி கேட்க, நிச்சயமா வருவான் தங்கம் என்றாள் சுபா.
அப்ப சரி, நம்ம நாளைக்கு போகலாம்
என்றாள் சுஜி. ஆனா சுஜி, போயிட்டு வரும்போது தம்பி வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி அழுதுகிட்டு முகத்தை மாத்திக்கிட்டுலாம் வரக்கூடாது என்றான் சஞ்சய்.
இல்ல டாடி, அதான் நம்ம வீட்டுக்கே தம்பி பாப்பா வர போறானாமே, நான் அவன் கூடவே விளையாண்டுக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி
என்றாள் சுஜி. பாருங்க எவ்வளவு வாய் பேசுறான்னு, அவ்வளவு தூரம் வளர்ந்துட்டா என்றாள் சுபா.
சரிம்மா போயிட்டு வரேன் பாய்
என்று சொல்லிவிட்டு சுஜி ஸ்கூலுக்கு கிளம்ப சஞ்சய் அழைத்து கொண்டு போனான். சுபா ரெடியா இரு, ஏதாவது அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரலாம் என்று சொல்லிவிட்டு சென்றான் சஞ்சய். சரிங்க நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள் சுபா. இங்கே சரவணன் மனோஜிற்கு கால் பண்ணினான். என்ன மச்சி, நைட்டு ராஜி என்னென்னமோ சொன்னாடா, நான் லேட்டாக தான் வந்தேன், அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணல, எதுவும் நினைச்சுக்காதடா என்றான் அவன். இல்லடா, நான் எதுவும் நினைக்கல, நாளைக்கு எங்க கல்யாண நாள், ரெண்டு பேரும் அவசியம் வந்துடுங்க என்றான் மனோஜ். அத நான் ஃபோன் பண்ணினாதான் சொல்லுவியா, ஏன் நீ ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா என்றான் சரவணன். என்னடா ராஜி மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட, உன்னையெல்லாம் கூப்பிடணுமா என்ன என்று மனோஜ் கேட்க, சும்மா சொன்ன மச்சி, நீ எதை பத்தியும் யோசிக்காத, ஜாலியா என்ஜாய் பண்ணு மச்சி, நாங்க இருக்கோம், இதுவும் கடந்து போகும், எல்லாமே மறந்து போகும், ஹாப்பியா இரு மச்சி என்றான் சரவணன். கண்டிப்பாடா கண்டிப்பா, நாளைக்கு எல்லாரும் வாங்க என்ஜாய் பண்ணலாம் என்றான் மனோஜ். வரேன் வரேன், நாளைக்குன்னு சொன்னதுமே எனக்கு ஒரே குசியாயிடுச்சு, இன்னைக்கு வெளியில ஒர்க் இருக்கு, போயிட்டு தான் வரணும், இல்லைன்னா இன்னைக்கே வந்துடுவேன் என்றான் சரவணன். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராஜியை கூட்டிட்டு வா, உங்களுக்காக தான் நாளைக்கு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ரோஜா தாண்டா பாவம், வெளியில காட்டிக்கலைனாலும் மனசளவில் கஷ்டப்படுறா, நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா உங்களை பார்த்தா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவா, அப்பாவும் அதே கண்டிஷன் தான், ரொம்ப உடைஞ்சு போயிட்டாருடா. மாமாக்கு இப்படி ஆனதை அவரால் ஏற்றுக்கவே முடியல. நீ வந்தாதான் ஏதாவது பேசி அவரையும் கரெக்ட் பண்ண முடியும். சீக்கிரமாவே வந்துடு என்றான் மனோஜ். அதை விட எனக்கு என்னடா வேலை, காலையில தூங்கி எழுந்ததும் உன் வீட்டு வாசல்ல நின்று நான் தாண்டா கதவை தட்டுவேன் என்றான் சரவணன். ரொம்ப சந்தோஷம்டா, வந்து சேரு. நான் போய் ரோஜாவுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக கிஃப்ட் வாங்கணும்டா. அவகிட்ட வேற ஏதாவது சொல்லிட்டு தான் வெளியில போகணும். நான் போறேன் என்று மனோஜ் சொல்ல, சரிடா சரி, நீ பார்த்துக்கோ என்று போனை வைத்தான் சரவணன். சரவணனிடம் பேசிவிட்டு போனை வைத்த மனோஜ் ரோஜாவிடம் வந்தான். ரோஜா, அர்ஜென்டா ஆஃபீஸ்க்கு வர சொல்லி ஃபோன் வந்திருக்கு. அப்பாவை இந்த நிலைமையில அனுப்ப முடியாது. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கவனமாயிரு என்றான் மனோஜ். என்னங்க இன்னைக்கு கூட ஆஃபீஸ் போகணுமா? என் கூடவே இருக்கலாம்ல. நாளைக்கு நமக்கு கல்யாண நாள், எனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க என்றாள் ரோஜா. ரோஜா, எனக்கும் தான் நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. நம்ம நைட்டு மனசு விட்டு பேசலாம், இப்போ போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் கிளம்பினான். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. லைக் பட்டனை மட்டும் தட்டினா பத்தாதுங்க, கூடவே அந்த ஹைப் ஆப்ஷனையும் ஒரு தட்டு தட்டிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.